வணக்கம் நேயர்களே, மேக்ஸி தைக்கிறோம். அன்னைக்கு ஸ்கர்ட்டு இணைக்கிறதுக்கு சொன்னேன், ஆறு பீஸு. நேற்றுக்கே பாடிஸு கழுத்து ஷேப்டு பீஸிங் முடிக்கிறதுக்கு சொன்னேன். அப்புறம் இந்த ஜருகை முன்பக்கத்துக்கு வர்ற மாதிரி இந்த வச்சுருக்கேன். இப்போது ஓப்பன், அதாவது எந்த ஒரு உடையுமே ஓப்பன் இருந்தால் தான் ஈஸியாக போட முடியும். பட்டன் போட்டோன்னே உடம்போட ஒட்டி கிச்சுன்னு இருக்கும். அப்புறம் கலட்டுறதுனாலும் ஈஸி, நீண்ட நாளைக்கு அந்த ட்ரெஸ்ஸு உழைக்கும். ஓப்பன் இல்லாமல் ட்ரெஸ்ஸு இருந்ததுன்னா போடும் பொழுது தலைவலியை போட்டாலும் இந்த தோல் உயரமாக அகலமாக இருக்குது, இடைஞ்சலாக இருக்கும். கீழே கூடி போட்டாலும் சீட் சுற்றளவு பெருசாக இருக்கும். அப்போது எந்த ரூட்டில் போட்டாலும் கஷ்டம்தான். ஓப்பன் இருந்துச்சுன்னா எளிதாக போடலாம். பட்டன் போட்டோடனே கிச்சன்னு உக்காந்துக்கிடும். அப்போது ஓப்பன் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு அவசியம், ரொம்ப நாளைக்கு உழைக்கும் அந்த ட்ரெஸ்ஸு. அதுதான் இப்போது ஓப்பனு இதில் முன்பக்கத்தில் ஒரு ரெண்டு இன்ச்சிக்கு ஓப்பன் தைக்க போகிறேன். இந்த மூணு இன்ச்சுக்கு வெட்டி இருக்கேன். இந்த பக்கம் பைண்டிங் மெத்தடு, ஒரு ஒட்டு துணியை கொடுத்து பாதி நல்ல பக்கம் பாதி கெட்ட பக்கம் இருக்கும்படி வச்சுக்கிட்டு இந்த இடது பக்கம் அதுவும் அந்த பைண்டிங் மெத்தடு தான். குர்த்தா ஓப்பன், குர்த்தாவுக்கு வைக்கிற ஓப்பன் மாதிரி இதில் தைப்போன்னு தைச்சிக்கிட்டு இருக்கு. இது கை, கையில் ஜருகை, அந்த பார்டரில் வெட்டினோம்ல அந்த ஜருகையை கையில் வச்சாச்சு. ஆக இந்த துணி வந்து ஒன்லி டூ பை டூ தான். அந்த ஜருகை இதெல்லாம் வைக்கும் பொழுது அந்த உடையானது பகட்டாக பட்டு மாதிரி தெரியும். இப்போ ஓப்பன் தைக்க போகிறேன். இடது பக் வலது பக்கத்தில் அஞ்சு சென்டிமீட்டர் துணியை, சும்மா லைனிங் துணி தான், ஏன்னா இது அடியில் போகிற ஓப்பன் தான், வெளியே நமக்கு தெரியாது. அதனால் அப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த உடை துணி தான் வச்சுருக்கேன். தவறான பக்கத்தில் வச்சுருக்கேன். உடையோட தவறான பக்கமும் ஓப்பன் துணியோட நல்ல பக்கமும் சேர்ந்து இருக்கும்படி வச்சுருக்கேன். இது மேலே மடிப்புக்கெல்லாம் விட்டுருக்கேன். எடுத்தே ஆக வேண்டியது இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து கொடுக்க முடியாது இந்நேரம். இதை இப்படி திருப்பி பாதி நல்ல பக்கமும் பாதி தவறான பக்கமும் இருக்கும்படி பின்னாடி வச்சு பைண்டிங் மெத்தட் பைண்டிங் மெத்தடு நல்ல பக்